மணமுடித்தது வேலு பிள்ளை, மடி சுமந்தது நாலு பிள்ளை. நாலில் ஒன்று உன் சூலில் நின்று அன்றே Tamil Eelam Tamil Eelam என்றது. உன் பன்னீர் குடம் உடைத்து வந்த பிள்ளை ஈழத் தமிழரின் கண்ணீர் குடம் உடைத்துக் காட்டுவேன் என்று சூள் உரைத்து சின்னஞ்சிறு தோள் உயர்த்தி நின்றது. அம்மா, அதற்கு நீயும் அம்புலியை காட்டாமல் வெம்புலியை காட்டினாய். அதற்கு தினச்சோறு கூடவே இனச்சோறும் ஊட்டினாய். நாட்பட நாட்பட உன் கடைக்குட்டி புலியானது, காடையர்க்கு கிலியானது. சோழத் தமிழர்களாம் ஈழத் தமிழர்களை ஓர் அடிமைக்கு ஒப்பாக்கி, அவர்களது உழைப்பை தம் உணவுக்கு உப்பாக்கி, செம்பொன்னாய் இருந்தோரை செப்பாக்கி, அவர்கள் வாழ்வை வெட்ட வெளியினில் நிறுத்தி வெப்பாக்கி, மான உணர்வுகளை மப்பாக்கி, தர்ம நெறிகளை